எங்களுடைய சொந்த வாழ்க்கையோடு குர்ஆன் பேசக்கூடிய விஷயங்கள். இப்போ நம்ம படிப்பினை பெறுதல் என்கின்ற அடிப்படையில் நிறைய விஷயங்களை குர்ஆன் ஓதுகின்ற பொழுது படிப்பினைகளை பெற்றிருப்போம். ஆனால் எங்களுக்கென்று ஒரு சொந்த லைஃப் ஒன்று இருக்குது. பிறரிடத்தில் சொல்ல முடிந்த சொல்ல முடியாத ஒரு சொந்த லைஃப் என்ன செய்யும், எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். இதை குறித்து குர்ஆன் பேசக்கூடிய செய்திகள் சில பொழுது எங்களை ஆர்வமூட்டக்கூடியது போன்றும் எங்களை எச்சரிக்கக்கூடியது போன்றும் நாம் எங்களோடு பேசுவதற்காகவே இறக்கப்பட்ட வசனங்கள் போன்றும் நிறைய வசனங்களையும் நிறைய ஹதீஸ்களையும் நாங்கள் உணர்வோம். இது வெளியுலகத்துக்கான பொதுவான படிப்பினையாக அது இருக்காது. அந்த வசனத்தில் எங்களை மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். அல்லது எங்களை போன்றவர்களை நம்ம பார்ப்போம். நம்மை போன்றவர்களை அல்லது நம்மை மட்டும் என்ன செய்வோம், நம்ம அதில் பார்ப்போம். இந்த மாதிரி வசனங்களை புரிஞ்சு கொள்றதில்லை. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் சோதனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். நம்ம இன்றைக்கு சிரிக்கக்கூடிய சிரிப்புக்கும் சந்தோஷத்துக்கும் பின்னால பலவிதமான துன்பங்களை கடந்து வந்திருப்போம். ஏன் இப்பொழுது கூட பல துன்பங்களை நாங்கள் கடந்து கொண்டிருப்போம். சில வசனங்களை ஓதுகிற நேரத்தில் அது நமக்காக இறக்கப்பட்ட வசனங்கள் போல நம்ம என்ன செய்வோம், உணர்வோம். அதே போன்று சில வசனங்கள் எம்மை எச்சரிப்பதை போன்று நம்ம உணர்வோம். இது அடுத்தவர்களிடத்திலே பகிர்கின்ற பொழுது அடுத்தவர் என்ன நினைப்பாருண்டா, இவன் நம்மளுக்கு சம்பந்தமாக நினைக்கிறான், இவனுக்கு இந்த வசனத்துக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு நம்மளும் மற்றவர்கள் சொல்ற நேரத்தில் உணர்ந்திருக்கிறோம் தானே. அதே மாதிரி நாங்கள் பிறரிடத்துல சொல்லுகின்ற பொழுதும் இவர் இவருக்கு சம்பந்தமான வசனம் நினைக்கிறார், இந்த வசனத்துக்கு இவருக்கு என்ன எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று உணர்வார்கள். இது போல நிறைய குர்ஆன் வசனங்களை நாங்கள் உணர்ந்திருப்போம். இந்த விஷயங்களில் எது சரி எது பிழை என்ற கேள்வி எங்களிடத்துல இருந்து கொண்டுதான் இருக்கும். உண்மையிலேயே இந்த வசனம் எனக்குரியதென்று நான் புரிந்தது சரிதானா? இந்த வசனம் என்னை எச்சரிக்கிறது என்று நான் புரிந்தது சரிதானா? நான் நல்லவனாக என்னை உணர்ந்திருக்கிறேனே இந்த வசனங்களின் ஊடாக, அது உண்மையில் சரிதானா? அல்லது என்னை முழுமையாக ஒரு கெட்டவனாக நான் உணர்ந்திருக்கிறேனே இந்த வசனங்களின் ஊடாக, அது சரிதானா என்ற ஒரு குழப்ப நிலை பலரிடத்தில் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதுலேயும் குறிப்பாக சிலர் தங்களை அதீத எண்ணத்தோடு சில குர்ஆன் வசனங்களோடு ஒப்பிட்டு கொண்டிருப்பார்கள். அந்த நபிக்கு இறங்கின மாதிரி தான் இவருக்கு இறங்கினதான் நினைப்பாங்க. நபிக்கு இறங்கின அதே தன்மையில் அவரை உணர்ந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் தாலா என்னை தான் இந்த வசனத்துல சொல்றான் என்பது போல நான் என்ன செய்கிறேன், உணர்கிறேன். ஆனா பக்கத்துல உள்ளவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா இவனுக்கு இந்த வசனத்துக்கு என்ன எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, ஆனா அவருக்கு இறங்கினது மாதிரியே என்ன செய்யறாரு, சொல்லி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. எப்படி இதை புரிந்து கொள்வது? பொதுவான படிப்பினைகள் வேறு, இது எனது வாழ்க்கைக்குத்தான் பொருத்தம் என்று எப்படி உணர்ந்து கொள்வது? இது ஒரு இடம் இந்த தலைப்புக்கான அவசியத்தில். இன்னொன்று என்னன்னு சொன்னால், பல வசனங்களை நாம் பிறருக்கு உபயோகிப்போம். ஏதாவது பிரச்சனை வார டைம்ல ஒரு ஹதீஸை கொண்டு போய் மனைவிக்கு எச்சரிப்போம், நரகத்திலே பெண்களை அதிகமாக கண்டே உங்களுக்கு தான் சொன்னது அப்படின்னு. அப்போ ஒரு தனி மனித வாழ்க்கையில எப்ளை பண்றோம், தனி மனித வாழ்க்கையில எப்ளை பண்றோம். இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம வந்து பொதுவான இடங்கள்ல உபயோகப்படுத்துகிற நேரத்தில் நாம சரியான விதியை என்ன செய்ய வேண்டும், புரிந்திருக்க வேண்டும். இந்த பகுதி படிப்பினையுடைய சப்ஜெக்ட்ல அதிகமாக என்ன செய்வதில்லை, பேசப்படுவதில்லை என்பதனால இதை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 அடிப்படைகளை பொதுவாக குர்ஆனும் சுன்னாவை நம்ம எமது வாழ்க்கைக்கு பொருத்தமாக புரிந்து கொள்வதாக இருந்தால் இந்த 6 விதிகள் அப்படி என்றது 6 மட்டும்தான் மட்டிட முடியாது, 6க்குள்ள நான் சுருக்கி என்ன செய்கிறேன், இதை சொல்கிறேன். இதற்குள்ள நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் நிச்சயமாக அது நமக்குரிய வசனம்தான், இல்லைன்றா இது நமக்கு இல்லை என்று நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இதுலையும் சில அடிப்படையான சில விஷயங்கள் என்ன என்றால், இது மனிதன் பொதுவாகவே எந்த விஷயத்தை யோசித்தாலும் தனக்கு சார்பாகவும் பிறருக்கு எதிராகவும் யோசிப்பான். இது இயற்கை. மனிதன் அடிப்படையில் படைக்கப்பட்டிருப்பது சுயநலவாதியாகத்தான். மனிதனுடைய அசல் வந்து பொதுநலம் அல்ல, சுயநலம். சொர்க்கத்துக்கு போறதும் சுயநலம் தான். சுயநலத்தின் காரணமாக பிறப்பதுதான் பொதுநலம். சுயநலம் யாரிடத்தில் இருக்கிறதோ அந்த சுயநலத்துடைய வடிவம் சரியாக அமைகிற நேரத்தில் அவர் உண்மையான பொதுநலவாதியாக என்ன செய்வார், மாறுவார். தர்மம் செய்வது நான் சொர்க்கம் போகணும் என்பதற்காக, தர்மம் செய்யப்பட்டவன் சொர்க்கம் போறது ரெண்டா தான் என்ன செய்யும், இருக்கும். எனவே சுயநலம் என்பது மனிதனுடைய அடிப்படை. யாரு நான் முழுமையாக பொதுநலவாதியாகவே வாழ்ந்தேன்னு என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. சுயநலம் தான் அடிப்படை, பொதுநலம் தற்காலிகமானது. பொதுநலம் தற்காலிகமானது. சுயநலம் எப்பொழுது தவறாகும் என்றால் பிறருடைய உரிமைகளில் போய் நம்ம கை இடுகிற நேரத்தில் என்ன செய்யும், அது தவறாக மாறும். இந்த சிந்தனை போக்கு என்ன செய்யும்டா, மனிதனை எப்பொழுதும் தனக்கு சார்பான சிந்தனையையும் பிறருக்கு எதிரான சிந்தனையும் தான் இருந்து கொண்டே இருக்கும். இப்படியும் குர்ஆன் வசனங்கள் உபயோகிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஏதாவது நல்ல ஆர்வமூட்டக்கூடிய உறுதிப்படுத்தக்கூடிய வசனங்களை எல்லாம் எடுத்துக்கண்டா அது தனக்கு இறங்கின மாதிரியும், தப்பத் யதா அபி லஹபி வத்தப் இது போன்ற வசனங்கள் அடுத்தவனுக்கு இறங்கின மாதிரி என்ன செய்வாங்க, உபயோகப்படுத்தக்கூடிய மக்களை நீங்க பார்ப்பீங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு பாதிப்பை என்ன செய்யும், ஏற்படுத்தும், எந்த மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்பதை இந்த விஷயங்களை நம்ம படிக்கிற நேரத்தில் என்ன செய்வோம், நம்ம புரிந்து கொள்வோம். முதலாவது அன்புள்ள சகோதரர்களை, நம்ம இப்ப தெரிஞ்சு கொண்ட விஷயம் முதலாவது என்ன, படிப்பினை என்பது பொதுவாக பாவிகளுக்கான எச்சரிக்கை, நல்லவர்களுக்கான ஆர்வமூட்டல், வழிகாட்டல், இதுதான் நம்ம படிப்பினை என்று பொதுவாக நம்ம விளங்கி வைத்திருக்கிறோம். இந்த படிப்பினையில் தனி மனித வாழ்வுக்குரிய படிப்பினையும் உண்டு என்பதை நம்ம இதனூடாக புரிந்து கொண்டோம். தனி மனித வாழ்க்கைக்கான படிப்பினை நம்ம குர்ஆனை ஓதுகிற நேரத்தில், ஹதீஸ்களை படிக்கிற நேரத்தில் தனி மனிதனுக்கான சில செய்திகள், அது எனக்கான செய்திகள், குர்ஆன் உங்களோடு பேசுவதற்கான அல்லாஹு தாலா வஹி என்ன செய்யறான், அதுல இறக்கி வைத்திருக்கிறான். உங்களோட வாழ்க்கையை நோக்கி அது பேசும், உங்களோட வாழ்க்கையை நோக்கியே அது பேசும். அது உங்களுக்குரியதாக மட்டும் நீங்கள் உணரக்கூடிய மாதிரியான படிப்பினை உண்டு என்றதை முதலாவது என்ன செய்ய வேண்டும், நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்பொழுதும் பொதுமைப்படுத்தி பேசக்கூடாது. இது முதலாவது அடிப்படை. நீங்க உங்களுக்காக உணர்ந்த சில விஷயங்களை பொதுமைப்படுத்தி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இது முதலாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நீங்க புரிந்து கொள்கிறீர்கள், அல்லாஹ் எனக்கு இதனூடாக ஒரு ஆறுதல் தருகிறான், இதனூடாக ஒரு வழிகாட்டுகிறான், என்னை உறுதிப்படுத்துகிறான் நீங்க நினைப்பீங்க. இதை அப்படியே கொண்டு போய் பக்கத்தில் உள்ள ஒரு ஆளுக்கு நீங்க என்ன செய்வீங்கன்னா, அல்லாஹ் தாலா இதை வந்து உங்களுக்கு உறுதிப்படுத்த தான் இறக்கிக்கிறான் அப்படின்னு அவர் பாவியாய்ப்பார். அவர் என்ன செய்வாரு? கடுமையான பாவத்தில் ஈடுபட்டு இருப்பார், கடுமையான மோசமான செயலில் ஈடுபட்டு இருப்பாரு. நீங்க உணர்ந்த இன்பத்தை என்ன செய்வீங்கன்னா, அல்லாஹு தாலா ஒவ்வொரு மூமினுக்கு இதை என்ன செஞ்சுக்கிறான், இறக்கி வச்சுக்கிறான். நீங்க பாருங்க, அல்லாஹ் உங்களை உறுதிப்படுத்துகிறான் என்றதோட அவர் அந்த படிப்பினை எடுத்துட்டு போய் தொடர்ந்து பாவத்தில் என்ன செய்வாரு, ஈடுபட்டுக்கிட்டு இருப்பார். உங்களுக்கு உணர்ந்ததை அது உங்களுக்கான படிப்பினை, செய்தி அல்ல. செய்தியிலிருந்து நீங்க எடுத்துக்கொண்ட ஒரு படிப்பினை. உதாரணமாக வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா. இது யாருக்கு இறங்கினது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக விழித்து இறங்கிய வசனம். ஏதோ ஒரு மார்க்க விஷயத்தின் காரணமாக மக்கள் எல்லாம் உங்களை வெறுக்கிற நேரத்தில், அப்படி புரிஞ்சு கொள்றது சரியான்றதை நான் ரெண்டாவது வழங்கப்படுத்துவேன், புரிஞ்சிட்டீங்கன்னு வைங்க. மக்கள் எல்லாம் உங்களை வெறுக்கிற நேரத்தில் நீங்க சூரத்து துஹா ஓதுறீங்க. வத்துஹா முற்பகலின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா சஜா இரவு அது மூடிக்கொள்கின்ற பொழுது அதன் மீது சத்தியமாக நீங்க அதை ஓதி என்ன முடிச்ச பின்னால மா வத்தஅக ரப்புக வமா கலா, இறைவன் உங்களை வெறுக்கவும் இல்லை, இறைவன் உங்களை அதை கைவிடவும் இல்லை, உங்களை வெறுக்கவும் இல்லை என்று வசனத்தை ஓதுறீங்க. இதன் ஊடாக இது ரசூலுல்லாஹ்வுக்கு நேரடியாக இறங்கிய வசனம். ஆனா உங்களோட மனசு நீங்க செய்த ஒரு மார்க்க விஷயத்தின் காரணமாக புறக்கணிக்கப்படுற நேரத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தை உங்களை ஓத வச்சு உங்களோட கண்களால என்ன செய்யுது, கண்ணீர் போகுது, உங்களை ஒரு உறுதிப்படுத்தமா நினைக்கிறீங்க. நிச்சயமாக குர்ஆன் இது உங்களோடு பேசியது என்றதை உணர்ந்து கொள்றதுக்கான அடுத்த விஷயங்களை நான் சொல்றேன். பேசிட்டு உங்களுக்கு என்ன கிடைக்குது? ஆறுதல் ஒன்று கிடைக்குது. அதே போல வலல் ஆஹிரத்து ஹைருன் லக மினல் ஊலா, முந்தியதை விட பிந்தியது உமக்கு என்ன சிறந்ததுன்னு அந்த வசனம் சொல்ற நேரத்தில் நீங்க உங்களை வந்து ஆறுதல் படுத்திக்கொள்றீங்க. இந்த இன்பமான உணர்வை நீங்க என்ன செய்றீங்கன்னா அடுத்தவரோட பகிர்ந்து கொள்றீங்க. யாரோட? அடுத்த மனிதரோட பகிர்ந்து கொள்றீங்க. பகிர்ந்து கொள்றவருடைய நிலைமை எதையுமே நீங்க பார்க்காம தான் பகிர்ந்து கொள்றீங்க. அப்படியா இல்லையா? 90% நான் அடைஞ்ச ஆறுதல் என்று சொல்லி அடுத்தவருக்கு பகிர்ந்து கொள்றீங்க. இந்த அடுத்தவருக்கு பகிர்ந்து கொள்ற நேரத்தில் பொதுமைப்படுத்தி பகிர்ந்து கொண்டார். பொதுமைப்படுத்தி என்ன, அல்லாஹ் தஆலா இது ஒவ்வொரு மூமினுக்கும் என்ன செய்யறான், இறக்கி வைக்கிறான். வசனம் உண்மைதான். ஆனா அவர் எப்படி புரிஞ்சு கொள்றாருண்டா, அவர் அழுதுறாரு நீங்க சொல்ற டைம்ல. ஆனா அவர் தொழுததில்லை, நோன்பு வச்சதில்லை, அவர் வந்து என்ன வட்டி இதை பிழைகளோட வாழ்றாரு. நீங்க சொன்னதை கேட்டு அவர் அழுந்து அவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, மா வத்தஅக ரப்புக வமா கலா, இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம்மை வெறுக்கவும் இல்லை அப்படி என்று அவர் புரிஞ்சுக்கிறார். இப்ப நீங்க செஞ்சது குர்ஆனின் பக்கம் அவரை அழைச்சதல்ல, அவர் ஏற்கனவே இருக்கிற பாத்தில்ல அவரை உறுதிப்படுத்தியது.
அவரை உறுதிப்படுத்தியது. இந்த இடம் நம்ம சரியாக கையாண்டிருக்கிறோமா என்று பாருங்க. எத்தனை இடங்கள்ல நாங்க அனுபவித்த ஈமானிய இன்பத்தை பகிர்கிறோம் என்ற பெயரில் கெட்ட மனிதர்கள் நிறைய பேரை நம்ம உறுதிப்படுத்தி இருப்போம். கெட்ட மனிதர்கள் நிறைய பேரை உறுதிப்படுத்தி இருப்போம். மூமினான வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்த்திருப்போம். உண்மையிலே நீங்க எப்ப அவர்கிட்ட சொன்னா அது பொருத்தமாக இருந்திருக்கும் தெரியுமா? உங்களோட இன்பத்தை பகிர்ந்தா அல்ல, அவரும் இது போல ஒரு துன்பத்தில் ஈடுபடுற நேரத்தில் இதை நீங்க சொல்லி இருந்தால் சரியான பகிர்வது. அவர் ஒரு மார்க்க விஷயம் ஒன்றை செய்து அவரும் சோதிக்கப்பட்டு அவரும் துன்பத்தில் ஆளாகிக்கிற நேரத்தில் நீங்க இந்த வசனத்தை ஓதுங்க என்றால் நீங்க இப்ப என்ன செய்றீங்க? இந்த வசனத்தின் மூலம் பெற்றுக்கொண்ட படிப்பினைய சரியான இடத்துல அவருக்கு என்ன செய்றீங்க? பகிர்றீங்க. ஆனால் அனுபவித்தவர்களில் 90% அப்படி பகிர்றது இல்லை. தண்டை இன்பத்தை பகிர்றது. அவரோட கதைத்தாலே பேசினாலே அவர் பட்ட இன்பங்களா பகிர்ந்துட்டு இருப்பார். அவருக்கு அவரை பத்தி பேசுறதுதான் சந்தோஷமா இருக்கும். அவருக்கு அந்த மாதிரி பகிர்ற சந்தர்ப்பத்தில் கெட்டவர்கள் நல்லவர்கள் என்று பார்க்காமல், அவருடைய செயல்களை பார்க்காமல் நீங்க அடைந்த அந்த ஆறுதலை பகிர்கிற நேரத்தில் அது அவரை என்ன செய்யும்? அவரை வழிகேட்டின் பக்கம் உறுதிப்படுத்தி கொண்டே போகும். ஒருத்தருக்கு நீங்க சொல்றீங்க, அவர் வந்து தவக்குலே இல்லாம வாழ்றவர், பொருளாதார மோகத்தோடையே ஈடுபட்டு கொண்டிருப்பவர், மார்க்கத்துக்காக செலவழிப்பதே இல்லை. நீங்க இந்த வலல் ஆஹிரத்து ஹைருன் லக மினல் ஊலா, உங்களோட எல்லா பொருளாதாரத்தையும் இந்த மார்க்கத்துக்காக இழந்து நஷ்டத்துல நிக்கிறீங்க. பக்கத்தில் உள்ள நண்பருக்கு அந்த இன்பத்தை பகிர்ந்து கொள்றீங்க. எப்படி? வலல் ஆஹிரத்து ஹைருன் லக மினல் ஊலா, உங்களுக்கு இந்த முந்திய வாழ்க்கையை விட பிந்திய வாழ்க்கை சிறந்தது என்று நீங்க அவருக்கு இந்த இன்பத்தை பகிர்ந்தீங்கன்னா அவர் என்ன நினைப்பாரு? மக்கத்து காவிர்கள் சொன்னது போல, நான் மரணித்து திருப்பி எழுப்பப்பட்டாலும் அங்கே இதே பணக்காரனா தான் நான் என்ன செய்வேன் இருப்பேன் என்று சொல்ற மாதிரி இந்த வசனத்தை புரிஞ்சு கொள்வாரா இல்லையா? இதை என்றைக்காவது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு படிப்பினையில் எமக்கு சொந்த வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு விளக்கத்தை அடுத்த வருடத்துல நம்ம பகிர்ந்து கொள்ற நேரத்தில் சொந்த இன்பத்துக்காக என்ன செய்யக்கூடாது, பகிரக்கூடாது. அவருக்கும் அது தேவைப்படுகிற நேரத்துல மட்டும்தான் என்ன செய்யணும், பகிர வேண்டும் என்று நம்ம யோசிச்சுக்கிறோமான்னு கேட்டால் அதிகமானவர்கள் இல்லை. இன்பத்தை பகிர்கிறோம், இன்பத்தை பகிர்கிறோம் என்று பகிர்ந்திருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு அது படிப்பினையாக கிடைக்குதா இல்லையா என்று சிந்தித்தது கிடையாது. இது முதலாவது அம்சம். ஏதாவது ஒன்றில் நீங்கள் தனிப்பட்ட ரீதியாக உங்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு வசனத்தில் இன்பத்தை அடைகிற நேரத்தில் அதை உங்களோட வச்சிருங்க. அதை என்ன செஞ்சிருங்க, உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் சில சூழ்நிலை ஏற்படுத்துவான். உங்களுக்கு ஏற்பட்ட சூழ்நிலை ஒருவருக்கு வரும், உங்களுக்கு ஏற்பட்ட சோதனை ஒருவருக்கு வரும்.
அவருக்கு நீங்க அதை ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னா அவர் என்ன செய்வாரு, அதுல வந்து படிப்பினை பெற்றுக் கொள்வார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா மக்காலேயே எல்லா நபிமார்களோட வரலாற்றை இறக்கி இருக்கலாம். அப்படி இறக்கலாம். சந்தர்ப்பத்துக்கு ரசூல்லாங்க ஒரு சோதனை பட்டு அனுபவிக்கிற நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வரலாறு அல்லாஹ் என்ன செய்வான், சொல்லுவான். உங்களை மாதிரி தான் என்ன அவர் கஷ்டப்பட்டாரு அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லுவான். வேதனை படுற நேரத்தில் ஒரு வசனத்தை இறக்கி என்ன யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த கஷ்டம் என்ன செஞ்சாரு, பட்டாரு என்று அந்த உரிய உரிய நேரத்தில் மட்டும்தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், அதை உறுதிப்படுத்தினானே தவிர மற்ற இடங்கள்ல என்ன செய்யல, அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா சொல்லவில்லை. அன்புள்ள சகோதரர்களை, இது முக்கியமான ஒரு இடம். தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொரு மனிதனுக்கும் படிப்பினை உண்டு. அந்த படிப்பினையுடைய நேரத்தில் நாம பெற்றுக்கொண்ட அந்த இன்பத்தையோ உறுதிப்படுத்தலையோ எச்சரிக்கையையோ பொதுவாக என்ன செஞ்சிடக்கூடாது, அதை பொதுமைப்படுத்திடக்கூடாது. அந்த தேவையை அடுத்த வருடத்தில் உணர்ந்தாலே தவிர. ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா, நமக்கு இன்பத்தை அடுத்தவனுக்கு தேவைப்பட்டாலும் தேவைப்படாட்டியும் பகிர்றதுல இருக்கிற சுகம் இருக்குதானே, வேற எதுல நம்மளை பத்தி பேசுறது. நிறைய பேரோட நீங்க பாருங்க பார்ப்போம், நீங்க எதையோ பேச எடுத்திருப்பீங்க, அவர் அவரத்தை பத்தி பேசிட்டு போவார். நீங்க எதையோ என்ற வாப்பா இப்படி இருந்தார் என்று ஏண்ட வாப்பா அப்படித்தான் அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா உங்களோட வாப்பாட செய்தி மூடிப்பட்டு அவருடைய வாப்பாட செய்தி என்ன செஞ்சிரு போயிட்டே இருக்கு. உங்களோட சோகத்தை சொல்லுவீங்க 2 நிமிஷம், அவர் 2 ஹவருக்கு என்ன செய்வார், அதை கண்டினியூ பண்ணிப்பார். நீங்க சோதனையில உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. சரியா? இப்படி நடக்குதா இல்லை? இது மனிதனுடைய யாருக்கு தண்ட இன்பத்தை பகிராமல் தண்ட துன்பத்தை பகிராமல் தேவையான நேரத்தில் மட்டும் பகிர்ற கண்ட்ரோல் வருகிறதோ அது ஒரு பெரிய நிம்மதி. நீங்க அடுத்தவனுக்கு கொடுக்குற நிம்மதி. யாருக்கு? அடுத்தவனுக்கு கொடுக்கிற நிம்மதி. எப்பொழுதும் எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் தன்னை பற்றிய தேவைதான் அதிகமாக இருக்குமே தவிர உங்களை பற்றிய செய்தி அவருக்கு தேவையே இல்லை, அவருக்கு தேவையே இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது தேவையில்லாம தேவையா இருக்கிறது வேற, ஆனா தவறாக புரிந்து கொள்கின்ற இடத்திற்கு வழி அமைச்சிடக்கூடாது. எங்களது சொந்த அனுபவங்களுடைய படிப்பினைகள் முதலாவது அம்சம். இதை நாம் என்ன செய்ய வேண்டும், அடிப்படையாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.